சரியாக 2022 டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி தனது பிறந்த நாளுக்கு ஒரு நாள் முன்பு டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் பயிலும் 22 வயது ஜாக்குலின் நாய்கள் ஜாக்கிரதை என்ற பெயர் பலகை வைத்த வீட்டுக்குள் கவனக்குறைவோடு நுழைகிறார். முதல் கதவை திறந்தவுடன் பெரும் பாய்ச்சலோடு அவரை தாக்க வந்தன இரு நாய்கள். ஒன்று ஜெர்மன் ஷெஃபர்டு, மற்றொன்று பிட்புல். ஜாக்குலினை சமையலறை வரை இழுத்துச் சென்ற நாய்கள் 800 முறை முகத்தில் கடித்திருக்கின்றன. காதுகள், மூக்கு, உதடு, கன்னங்கள் என பாராமல் கடித்து தின்றிருக்கின்றன. உடலில் இருக்கிற ரத்தத்தில் 30% வெளியேறிய நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஜாக்குலின் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். முகச்சிதைவு ஏற்பட்ட பின்னரும் ஜாக்குலின் பொதுவெளியில் வருவதை நிறுத்தவில்லை. நாய்களை பராமரிக்கும் பணியையும் தொடர்கிறார். நீங்கள் பொதுவெளியில் செல்கிற போதும் தெரியாத இடத்தில் நுழைகிற போதும் நாய்களை கவனமாக உற்று நோக்குங்கள்.
I feel like I didn't ask for this, so.